என்ன மலர், ரொம்ப நாள் ஆச்சு, நீ எதுவும் டவுட்டே கேட்கல?
ஆமாம் மேம், ஒரு டவுட் இருக்கு, கேட்கவா?
என்னது? கேளு.
மேம், இப்போ வயிறு வலிக்கலை, ஆனால் ஃபீவர் இருக்குன்றனால ஸ்கேன் எடுக்க சொல்கிறாங்க.
ம் ம் ஓ, ஃபீவர் மட்டும் இருக்கு, அதுக்கு எதுக்கு வயிறு ஸ்கேன் அப்படின்னு கேட்குற.
எதுக்காக மேம்? ம். ஆமாம்.
இது ரொம்ப ரொம்ப நல்ல கொஸ்டின். நிறைய பேஷண்ட்ஸும் நம்ம கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு ஜுரம் தான் இருக்கு, ஆனா வந்து டாக்டர் வந்து வயிறு ஸ்கேன் எழுதி கொடுத்துருக்காங்க, எதுக்கு, தேவையில்லைல்ல, எனக்கு தான் வலி இல்லையே அப்படின்னு கேட்பாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட், உங்களுக்கு ஒரு ஃபீவர் வந்து இருக்கு அப்படின்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம வந்து வயிறு ஸ்கேன் பண்றது. ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, உங்க கல்லீரல் மண்ணீரல் எல்லாம் நார்மல் சைஸ்ல இருக்கா இல்லை வீங்கி இருக்கா அப்படின்னு பாக்குறது வந்து இந்த ஸ்கேன் மூலமா தான் தெரியும். அடுத்து வந்து ஏர்லி இன்ஃபெக்ஷன், அதாவது கல்லீரல்லையோ கணையத்துலேயோ இல்லை கிட்னிஸ்லேயோ இல்லை அப்பண்டிக்ஸ்லேயோ ஏதாச்சும் ஏர்லி இன்ஃபெக்ஷன் இருந்தால் நம்ம ஸ்கேன் வந்து உடனே பண்ணும்போது வந்து அதை வந்து கண்டுபிடிச்சிட முடியும். அதுக்கப்புறம் சில ஃபீவரில் வந்து என்னன்னா, நீர் வந்து வயிற்றுக்குள்ளார இருக்கும், நீர் சேர்ந்து இருக்கும். அதே மாதிரி நுரையீரலை சுற்றியுமே வந்து நீர் இருக்கும். இதை வந்து நம்ம ஸ்கேன் பண்ணாதான் கண்டுபிடிக்க முடியும். சில சமயம் இந்த நீர் வந்து பித்தப்பையை வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து கொண்டு வரும் இந்த பித்தப்பையில, அதுவுமே வந்து நம்ம ஸ்கேன் பண்ணாதான் தெரியும். சில சமயங்கள்ல வந்து பஸ் கலெக்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் சில சமயங்கள்ல வந்து ஜுரம் வந்து வரும்போது வந்து உங்களுக்கு நெறி கட்டியிருக்கும், வயிறுல இருக்கிற அந்த லிம்ஃப் நோட்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த லிம்ஃப் நோட்ஸ் எல்லாமே வந்து என்லார்ஜாக இருக்கும். ஸோ இதை எல்லாமே வந்து ரூல் அவுட் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து அப்டாமினல் ஸ்கேன் பண்ணுறோம். ஸோ ஒரு ஃபீவர் இருக்கும்போது நம்ம முக்காவாசி வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணோம்னா வந்து இந்த டயக்னோசிஸ் வந்து நம்ம அரைவ் பண்ணிடுவோம்.